Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் நம்ம நிறைய கார் பார்க் பண்ணி வச்சிருக்கிறத பார்க்குறோம். நிறைய ஆட்கள் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பரபரப்பான இடம் தான். ஆனால் ரோடு எங்கேயோ இருக்குது. திடீர்னு இந்த இடத்துக்குள்ள ஒரு ட்ரக் வரும் அப்படின்னு யாரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. திரும்பி பார்க்கறதுக்கான நேரம் கூட கிடையாது. ஒரு கனப்பொழுதுல இவ்வளவும் நடந்து முடிஞ்சிடுச்சு. ரோட்ல போயிட்டு இருந்த ட்ரக்கு திடீர்னு தாறுமாற ஓடி இந்த பக்கமாக வாசலுக்கே வந்துடுச்சு. அந்த வழியா ஒருத்தர் நடந்து போயிட்டு இருந்தாரு. ஆனால் இது யாருமே எதிர்பார்க்காததுனால வேற மாதிரி நடந்து முடிஞ்சிடுச்சு. ட்ரக்கும் ரொம்ப வேகமாக வந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறது. இதை வேடிக்கை பார்க்கறதுக்காக தான் இத்தனை பேர் இந்த இடத்துல கூடியிருக்கிறாங்க. அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு கட்டடமும் இருந்தது. தண்ணி வேகமாக பெருக்கெடுத்து ஓடுச்சுன்னா ஆற்று கரையெல்லாம் கூட அடிச்சுட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்க்கும்போது தான் அதை தெரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருந்த கட்டடம் ஒரு செகண்ட்ல அந்த கட்டடம் அந்த இடத்துல இருந்ததா அப்படின்னு பார்க்கறதுக்கே நம்ப முடியாத அளவுக்கு வேற மாதிரி மாறிடுச்சு. ஒரு சின்ன துண்டு கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஆறு அது விழுங்கிடுச்சுன்னு தான் சொல்லணும். வேகமாக வந்த தண்ணியில மொத்தமாகவே விழுங்கி போயிடுச்சு பாருங்களேன். பெரிய கட்டடம் தான், ஆனால் இவ்வளோ பெரிய கட்டடம் இந்த ஆத்துக்குள்ள போற அளவுக்கு ஆறே இவ்வளோ ஆழமா இருந்திருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கே நம்ப முடியல தான். அது வரைக்கும் பக்கத்துல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்த எல்லாரும் வேகமா ஓடி வந்துட்டாங்க. ரொம்ப நல்லதா போச்சு, அந்த கட்டடத்துக்குள்ள ஆட்கள் யாரும் இல்ல. முழுசா மூழ்கினதும் தண்ணியே அப்படி ஒரு அமைதியா இருக்குது. இந்த வீடியோல கடைக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்காக போட்டிருக்கிற அந்த டேபிள் சேர்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. ரோடு எங்கேயோ இருக்குது, ஆட்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறது இன்னொரு இடத்துல. ஆனா இதுக்கு சம்பந்தமே இல்லாம வேகமா வந்தது பாருங்க ஒரு காரு. நினைச்சு கூட பார்க்கல. ஆனா அங்க உட்கார்ந்திருந்த மூணு பேரும் அவ்வளோ உஷாரா இருந்திருக்காங்க. கார் ஏதோ வித்தியாசமா வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால உடனே அந்த இடத்தை விட்டு ஓடிட்டாங்க. அந்த காரு நேராவும் வரல, பின்னாடி ரிவர்ஸ்ல எங்க போறோம்னு தெரியாம அவ்வளோ வேகத்துல வந்திருக்கு. இருக்கிற டேபிள் எல்லாம் தள்ளிட்டு ஒரு வழியா நின்னு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நிறைய பைக்கு கார் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல திடீர்னு ரெண்டு ட்ரக் வரதை பாக்குறோம். அந்த ட்ரக்குக்கு நடுவுல ஒருத்தங்க சிக்கியிருக்கிறாங்க. ஒரு ட்ரக் வரது மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு, பின்னாடியே இன்னொரு ட்ரக்கும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்காததுனால இப்படி நடுவுல சிக்கிக்கிட்டாங்க. நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு உஷாராகி உடனே ஒரு பக்கமா சுதாரிச்சு நகர்ந்துட்டதுனால அதுல இருந்து தப்பிட்டாங்கன்னு சொல்லலாம். கண்ணால பார்த்தவங்களுக்கே நம்ப முடியாத காட்சி தான் இது எப்படி நடந்ததுன்னு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ட்ரெயின் வரதுக்கு தயாரா இருக்குது. அங்க இருக்கிற தடுப்பு ஒரு முழு தடுப்பா இல்லாம பாதி தடுப்பா போட்டு வச்சிருக்காங்க. ட்ரெயின் வரதுக்கு முன்னாடியே போயிடலாமா அப்படின்னு யோசிச்ச இந்த கார் இந்த அளவுக்கு வந்திருக்கு. கடைசியில ட்ரெயின் மின்னல் வேகத்துல வருது. பாக்குறதுக்கு தூரத்துல வர மாதிரி தெரியும், ஆனா நம்ம பக்கத்துல நெருங்கி வர்றதுக்கு ரெண்டு செகண்ட் கூட ஆகாது, அந்த அளவுக்கு வேகமா வரும். அதனால காரை பின்னாடி எடுக்கிறதுக்குள்ள ட்ரெயின் வேகமா வந்து தட்டிட்டு போகுது. ஆனா யாருக்கும் எதுவும் ஆகல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கார்ல ரொம்ப தூரம் போகும்போது அப்படியே ரோட்டோரமா நிறுத்தி இறங்கி அங்க இருக்கிற இடங்களை வேடிக்கை பாக்குறது ரொம்ப வழக்கம் தான். அப்படிதான் இங்க ஒருத்தர் ரோட்டோரத்துல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. அது கொஞ்சம் மலைப்பகுதியான இடம். அங்கிருந்து ஒரு பெரிய பாறாங்கல் இவ்வளவு வேகத்துல பறந்து வரும்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல. அது உருண்டு வந்த வேகத்துக்கு ஏதோ கொஞ்சம் சத்தம் கேட்டதுனால ஆள் உடனே உஷாராயி அந்த இடத்துல இருந்து வேகமா நகர்ந்து ஓடி வந்துட்டாரு. மலைப்பகுதிகளில் நிற்கும் போது கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் நிக்கணும் போல. இருக்கிற பாறாங்கல் எங்க இருந்து உருண்டு வரும் அப்படிங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியாது. இதுல அவருக்கோ காருக்கோ எதுவும் ஆகல. அடுத்தது இங்கிருந்து வீடியோல நம்ம பாக்குறது மழை நேரங்களில் படிக்கட்டில் கால் வைக்கும்போது பார்த்து பார்த்து தான் வைக்கணும். ஒரு அடி வைக்கும்போது பத்தடி சறுக்கிறதுக்கு தயாராக இருக்கும். இவர் ஃபோன் பேசிட்டே கால் எடுத்து வச்சாரு. படிக்கட்டெல்லாம் ஈரமாக இருந்ததுனால அப்படியே சறுக்கி கீழே கொண்டு போயிடுச்சு. நல்ல வேளையா அவருக்கு வேற எதுவும் ஆகலை. எங்க இந்த வீடியோவில் பொருட்கள் எல்லாம் வாஷ் பண்ணி ரெண்டு பெரிய பக்கெட்டில் போட்டு இந்த வண்டியில் வச்சு படிக்கட்டில் அப்படியே தள்ளி கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் படிக்கட்டில் வண்டி போகிற வேகத்துக்கு நம்மளால கால் எடுத்து வைக்க முடியாது போல. அந்த தள்ளு வண்டி அவ்வளோ வேகமாக கீழே போய் விழுந்துடுச்சு. இவ்வளோ வேகமாக நம்மளால போக முடியாதுன்னு கம்பியை பிடிச்சிட்டு அப்படியே நின்றுட்டாங்க. கடைசியில் பொருட்கள் எல்லாம் கீழே விழுந்து உடஞ்சி போயிடுச்சு. பக்கெட்டை கையில் தூக்கிட்டு போகிறத விட இது ஈஸியாக இருக்கும்னு நினச்சி கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நாலு ரோடு பிரியிற மைய பகுதி தான் இது. ட்ரக் ஒன்று வேகமாக அந்த ரோட்டுக்கு போயிடுச்சு. அந்த ட்ரக்கை வேடிக்கை பார்த்துட்டே சைக்கிளில் வந்ததுனால கடைசியில் சைக்கிளோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாருங்க. மெதுவாக ஒரு ஓரமாக தான் சைக்கிள் ஓட்டி வந்துட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் எந்த வண்டியும் நெருங்கி போய் தட்டவும் இல்லை. தன்னாலே கீழே விழுந்து சைக்கிள் பறந்து வேகமாக போகிறத தான் பார்க்குறோம். சைக்கிள் தான் கையை விட்டு நழுவி போன மாதிரி வேகமாக பறந்து போயிருக்கு. சைக்கிள் நம்ம பக்கத்துலேயே தான் விழுந்து கிடக்கும். ஆனால் இந்த சைக்கிள் மட்டும் எப்படி வித்தியாசமாக இவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்களேன். இங்கே இந்த வீடியோவில் ரயில்வே ஸ்டேஷனில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். ட்ரெயின் வேகமாக வந்துட்டு இருக்கு. திடீர்னு நின்றுட்டு இருந்த இந்த லேடி எங்கே போகிறோம் அப்படின்னு தெரியாமல் குறுக்க தண்டவாளத்திலே நடக்கிறதுக்கு போயிட்டாங்க. பக்கத்துல இருந்த ஆஃபீஸர் உஷாரா இருந்ததுனால உடனே இழுத்து இந்த பக்கம் கொண்டு வந்துட்டாரு. ஒரு செகண்ட்ல எவ்வளோ வேகமாக சுதாரிச்சிருக்கிறாங்க பாருங்களேன். ஆனால் அது வரைக்கும் அமைதியாக நின்றுட்டு இருந்த லேடி எங்கே போகிறோம் அப்படிங்கிறத மறந்து மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிருந்திருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளவு ஆயிடுச்சு. சில நேரத்தில் நம்மளும் வேற ஏதாவது யோசனையில தான் இருப்போம். எங்க இந்த வீடியோல ரோட்ல ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. திடீர்னு பின்னாடி வந்துட்டு இருந்த பஸ் அப்படியே தாறுமாறா ஓட ஆரம்பிச்சது. ரெண்டு பேரும் சுதாரிச்சதுனால உடனே அங்க இருக்க லாரி பின்னாடி போய் ஒதுங்கிட்டாங்க. வந்த பஸ் ஒரு சுத்து சுத்தி வட்டம் போட்டு ஒரு வழியா நின்றுடுச்சு. எதிர் எதிரில் ஒரு ஆட்டோவும் ஒரு காரும் வரதை பாக்குறோம். அப்படியே ரெண்டு பேரும் தட்டாம உஷாராகி நகர்ந்து போறதை தான் பாக்குறோம். ஆட்டோ ஒரு வழியா சரீர மாதிரி வந்தா கூட கடைசி நேரத்துல ரெண்டு வேற வேற பாதையில போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற பாலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதுக்கு மேலே போயிட்டு இருக்கிற ட்ரக்கு ரொம்ப ரொம்ப பெருசு தான். பெரிய ட்ரக்கு மேலே ஏறினதும் அப்படியே பாலம் கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சுது. பின்னாடியே ஒரு பஸ்ஸும் வருது. இதோட வெயிட் எல்லாம் அந்த பாலத்தால் தாங்க முடியல. நடு பாலத்துக்கு வந்துட்டதுனால பின்னாடி போகவும் முடியல. கடைசியில் ட்ரக்கு, பஸ்ஸு, பாலம் அப்படின்னு எல்லாமே சேர்ந்து தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. இங்கே தூரத்துல இருந்து பார்க்கும்போது இவர் தலையில ஏதோ வித்தியாசமான தொப்பி வச்சிருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் பக்கத்தில் போனாதான் உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். அது அவரோட உண்மையான ஹேர் தான். வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்கிறாராம். எங்க இந்த வீடியோவில் காத்தடிக்கிற வேகத்துக்கு இருக்கிற கனமான பொருட்கள் கூட காத்துல வேகமா போறதை தான் பாக்குறோம். இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தலாமா அப்படின்னு இத்தனை பேர் போனதுக்கு அப்புறம் கூட காத்தோட வேகத்துக்கு முன்னாடி யாராலும் தாக்கு பிடிச்சி நிக்கவே முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல பைக்ல வந்துட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். அதே பகுதியில ரொம்ப நெருங்கிய ஒரு ட்ரக்கும் வந்திருக்கு. என்னதான் ஓரமா போனாலும் ட்ரக் ஒரு பக்கம் தட்டிடுச்சு. அந்த லேடி ரொம்ப உஷாராயி உடனே வண்டியை போட்டுட்டு ஓரமா நகர்ந்து வந்துட்டாங்க. ட்ரக்குமே உடனே நின்றுடுச்சு. நல்லா போயிட்டு இருந்த பைக்கு திடீர்னு பெரிய வண்டி பக்கத்துல வந்ததும் கொஞ்சம் தடுமாறி அப்படியே கீழே விழுந்திருக்கு. பெரிய வாகனங்கள் சில நேரங்களில் நம்மளே உள்ள இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பெரிய சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் இந்த ஏணி மேல ஏறி நின்று அடுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வழியா இன்னொருத்தரும் இந்த ட்ராலியில பொருட்கள் எல்லாம் ஏத்தி கொண்டு போறாரு. அந்த ஏணி ரொம்ப ஸ்ட்ராங்கானது. தாங்களுக்கு ஆட்கள் யாரும் பிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால தான் இவ்வளோ உயரமா இருந்தா கூட பரவாயில்லன்னு ரொம்ப தைரியமா நின்று எல்லா பொருட்களையும் அடுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா திடீர்னு இவர் இழுத்துட்டு போற ட்ராலி இப்படி தட்டிட்டு போகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். அது தட்டவும் ஏணி கீழே விழுந்து அந்த லேடியும் கீழே விழுந்துட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பழக்கப்படாத ஆட்கள் பக்கத்துல வரும்போது மாடு என்ன மாதிரி வேலை பார்க்குது அப்படிங்கிறது தான். மாட்டு தொழுவத்துல அந்த மாடு நல்லா படுத்திருக்கு. மெதுவா அந்த ஆள் உள்ள வந்து ஒரு ஓரமா தான் ஒதுங்கி போறாரு.
ஆனா மாடு நமக்கு தெரியாத ஆள் உள்ள வராரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே பக்கத்துல போய் இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துருக்கு. எந்திரிச்சு ஓடலாம் அப்படின்னு நினைச்சா கூட முடியல, அந்த அளவுக்கு கீழே விழுந்துட்டாங்க. ஒரு வழியா சுதாரிச்சு எந்திரிச்சு மெதுவா வெளியே போய் சேர்ந்துட்டாங்க. ரொம்ப கோபக்கார மாடா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல தள்ளு வண்டியில இருக்கிற மிஷின்ல கரும்பு ஜூஸ் போட்டுட்டே வேலை பார்த்துட்டு இருக்கிறத தான் பாக்குறோம். இங்க இந்த மிஷின் ஓடிட்டு இருக்கு. திடீர்னு இங்க நின்னுட்டு இருந்தவங்க அந்த பக்கமா திரும்பி இருக்கிறாங்க. அங்க எட்டி பார்த்த நேரம் பார்த்து மிஷின்ல ஆள் மாட்டிக்கிட்டாங்க. இங்க இருந்து பார்த்தவர் வேகமா ஓடி போய் இந்த மிஷினை அப்படியே ஸ்டாப் பண்ணிருக்கிறாரு. ஒரு செகண்ட் கொஞ்சம் கவனக்குறைவா இருக்கிறதுனால எப்படியெல்லாம் ஆகுது பாருங்க. சரியான நேரத்துல வேகமா ஓடி போய் அதை நிறுத்தி இருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வேலை பார்க்குற இடத்துல ஜேசிபி ஒண்ணு பள்ளத்தை தோண்டி வேலை பார்த்துட்டு இருக்கிறத தான் பாக்குறோம். அந்த பள்ளம் கட்டுப்பாடெல்லாம் மீறி ஒரு பெரிய பள்ளமா திடீர்னு உருவெடுத்து வந்துடுச்சு. அதனால ஜேசிபியும் மொத்தமா உள்ளே விழுந்து அப்படியே தலகுப்புற கிடக்கிறத தான் பாக்குறோம். அது ஓரத்துல தான் இவர் நின்றுட்டு இருந்தாரு. ஒரு அடி பின்னாடி நின்னதுனால தப்புனாருன்னு சொல்லலாம். தோண்டின பள்ளத்துல அதுவே விழணும்னு நினைச்சு கூட பார்க்கல தான் டிரைவர் எப்படியோ மெதுவா மேலே எந்திரிச்சு வந்திருக்கிறாரு. இந்த வீடியோல பாலத்து மேல ஒரு பெரிய ட்ரக்கு போறதை பாக்குறோம். அந்த ட்ரக்கு முழுக்க முழுக்க நிறைய பொருட்களோட ரொம்ப கனமா தான் இருக்குது. இந்த பாலம் கொஞ்சம் பள்ளம் குறைஞ்சு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ட்ரக்கும் மெது மெதுவா தான் நகர்ந்து போகுது. கடைசியில கீழே இறங்குற நேரம் பார்த்து பாலம் முடிகிற இடத்துக்கு ட்ரக்கு வரவும் அது தாக்கு பிடிக்க முடியாம மொத்த பாலமும் அப்படியே நொறுங்கி கீழே விழுறதை தான் பாக்குறோம். ட்ரக் அப்படியே தலைகுப்புற ஆத்துக்குள்ளே விழுந்துடுச்சு. பார்க்கும்போது ரொம்ப திகைப்பான சம்பவமா தான் இருக்கும். இந்த பாலத்தால ட்ரக்கோட கனத்தை தாங்க முடியல. உள்ள இருந்து எல்லாரும் ரொம்ப பத்திரமா ஆத்துல இறங்கி அப்படியே கரை சேர்ந்துட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டு பாதையில கார்ல போயிட்டு இருக்கும்போது ரோட்டோரத்துல ஏதாவது காட்டு விலங்குகளை பாக்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுக்காக இப்படி ஒரு புலியையே பார்க்க முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. தூரத்துல ஒரு புலி வரதை பார்த்ததும் மெதுவா காரை நிறுத்தி அதை வேடிக்கை பார்த்துருக்காங்க. வேடிக்கை பார்க்கறதை விட ரோட்டை காலி பண்றது தான் ரொம்ப நல்லது. புலி ரோடு வரைக்கும் வந்து எட்டி பார்க்கறது தான் பாக்குறோம். படத்துலயும் பேப்பர்லயுமே பார்த்துட்டு இருந்த புலியை நேர்ல பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்க. நம்ம புலியை பார்த்து பாத்துங்கன்னா புலியை நம்மளை பார்த்து மிரண்டு ஓடி போகுது. இது கொஞ்சம் நல்ல புலியா இருக்கும் போல. காருக்குள்ள இருந்து சத்தம் கொடுத்ததும் அப்படியே காட்டுக்குள்ள ஓடி போயிடுச்சு.